அங்கக வேளாண்மை செய்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கா ஏ.குடிக்காடு கிராம வேளாண்மையாளர் R. வெங்கடேசன் அவர்கள் தரும் யோசனைகள்.
2018 இயற்கை விவசாயம் செய்து கொண்டு வரேன். சுபாஷ் பாலேக்கர் மெத்தடில் பண்ணுறேன். கேவிகே மூலம் வேளாண் அறிவியல் நிலையம் கேவிகே வாலிண்டாபுரம் அவங்க இயற்கை விவசாயம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது மூலம் இயற்கை விவசாயம் கற்றுக்கொண்டு 2018லேருந்து மஞ்சள், கருணைக்கிழங்கு, ஆனியன், கடலை, மக்காசோளம் பூரா இயற்கை விவசாயம் செய்து கொண்டு வரேன். இப்போ மஞ்சளுக்கு அடி உரமாக அவங்க பூச்சி மருந்து வந்து பூச்சி வெட்டியாக தெளித்து கொண்டு வரேன். ஜீவாமிர்தம் கொடுக்குறேன். 15 நாளைக்கு ஒரு லிட்டர் ஜீவாமிர்தம் கீழேயும் மேலே 15 நாளைக்கு மேலே ஜீவாமிர்தம் மேலே அடி தெளிச்சிட்டு இருக்கோம். 5 இலை கஷாயம், 10 இலை கஷாயம், இஎம் மேலே தெளிப்புக்கு மீன் அமிலம், பூச்சி விரட்டி, பஞ்சகாவியா இதுவும் தெளிக்கிறோம். இயற்கை விவசாயம் செய்யும்போது மண்ணுக்கு கெடுதல் இல்லாமல் நம்ம மண் வளம் பெருக்கும். மண் வளம் பெருக்கும்போது மக்களுக்கு நான் நஞ்சில்லா உணவை கொடுக்கறதுக்காக 2018 கடந்த 5 வருடமாக செய்து கொண்டு வரேன். மண் ஆரம்ப காலத்தில் மண் அடியில் பெரிய கலப்பை ஓட்டணும், அப்புறம் சின்ன கலப்பை ஓட்டணும், ரொட்டேட் அடிக்கணும், ரொட்டேட் அடித்து பார் ஓட்டணும். எருவு 5 பெட்டி 5 டன் எருவு அடியில் நம்ம போட்டு ஓட்டிடணும். அப்புறம் கான் அடித்து மஞ்சளை வந்து இப்போ கானிலே வச்சிடணும். கானில் வச்சுட்டு கரை தட்டிடணும். கரை தட்டிவிட்டு அப்புறம் வாரம் ஒரு முறை ஜீவாமிர்தம் மண்ணிலே மண் இன்புட்டாக கொடுக்கணும். அது மேலேயும் 15 நாளைக்கு ஒரு இது ஜீவாமிர்தம் ஸ்ப்ரே பண்ணணும். 15 நாளைக்கு ஒரு 15 நாள் மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு இதை விட பண்ணிட்டு ஒரு மாதம் ஒரு இது கொடுத்துட்டே இருக்கணுங்க. இயற்கை விவசாயம் பண்ணும்போது சில இடுப்பொருள் செலவு குறையுது, அல்ல இன்புட்டு லாபம் வந்து அதிகமாக கிடைக்குதுங்க. நம்ம கெமிக்கல் பண்ணும்போது லாபங்க நம்மளுக்கு குறையும். இயற்கை விவசாயம் பண்ணும்போது லாபம் நம்மளுக்கு 2 மடங்காக கிடைக்குது. மண் வளமும் நம்ம பாதுகாக்கப்படுது. 10 நாள் தண்ணி கொடுக்கும்போது இன்புட்டாக ஜீவாமிர்தம் கொடுக்கணும், மீன் அமிலம் கொடுக்கலாம், பஞ்சகாவியம் கொடுக்கலாம், ஈயம் கொடுக்கலாம். இதை எப்படி மண் வளம் தர வழியாக கொடுக்கணும். மேலேயும் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கொடுக்க கொடுக்க நமக்கு மண் வளம் அதிகமாகும் போது மண்ணில் நுண்ணீர் அதிகரிக்கும் போது நம்மளுக்கு இன்புட் அதிகரிக்கும். இப்போ இரு விதத்தில் பயிர் பண்ணும்போது ஒரு விதத்தில் பயிர் பண்ணக்கூடாது. இப்போ இரு விதத்தில் பயிர் பண்ண பிற்பாடு ஒரு விதத்தில் பயிர் பண்ணணும், அடுத்தது இரு விதத்தில் பயிர் பண்ணணும். மாற்று மாற்று பண்ணும்போது மண் வளம் இதாகும். இரு விதத்தில் பயிர் பண்ணும்போது சத்து மண்ணுக்கு சத்து கொடுக்கும். ஒரு வித பயிர் பண்ணும்போது மண்ணிலேருந்து சத்து எடுக்கும். அப்படிங்கும்போது மண் வளம் காக்கும். ஒரு விதத்தில் பயிரே பண்ணும்போது மண்ணில் இருக்க சத்து கொடுக்காது. கிணற்று பாசனம் வழியாக நீர் வழியாக கிணறு வழியாக அந்த இன்புட்டு கொடுக்கும்போது நேராக கிணறுக்கு போய் கிணறு நீர் வழியாக வந்துடுது.
தனியாக இதுக்கு தனியாக சோர்ஸ் போட்டு இதை மெனக்கட்டு கொடுக்கறதில்ல. நேராக அதுக்கு ஒரு சிஸ்டம் கொடுத்து பால் கொடுத்து அதில் நேராக குட்பால் கொடுத்து குட்பாலேருந்து தண்ணி நீர் இன்பு தண்ணி ஊட்டச்சத்தை தனியாக எப்போ கொடுக்கும்போது ஊட்டச்சத்தை தனியாக கொடுத்துட்ருக்கோம். இயற்கை வெங்காயம் பண்ணும்போது அதில் டேஸ்ட்டு வரும், மணம் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அதிகரிக்கும். நம்ம கெமிக்கல் பண்ணும்போது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அதால் ஆர்கானிக் வெங்காயம் பண்ணி இயற்கையாக பண்ணும்போது மக்களுக்கு நம்மளுக்கு நல்லா கொண்டு சேர்க்கலாம். போய் மஞ்சளும் குக்குருமை அதிகமாக, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி குக்குருமை அதிகமாக இருக்கும். அப்போ நோய் எதிர்ப்பு கண்டென்ட் அதிகமாக இருக்கும், வாசனை நல்லா நீட்டாக வரும். கெமிக்கல் பண்ணும்போது அது வாசனை இருக்காது மக்களுக்கு. இது எப்படி தோட்டங்களையும் வேளாண் துறையிலையும் இயற்கைக்கு ஊக்குவிக்க பல ஸ்கீமெல்லாம் வருது. அது இப்போ மக்கள் அடுத்தவங்க கவர்மெண்ட் அணுகி பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திங்கன்னா அதில் நிறையா கவர்மெண்ட் இடுபொருள், இயற்கையான இடுபொருள் மக்களுக்கு நம்ம வந்து இயற்கைக்கு கிடைக்கும். இப்போ இன்றைக்கி மக்காசோளம் டப்பாவில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹைடெக் சோளம் மக்களுக்கு நல்லா யூஸாக இருக்கும். போய் மக்களை போய் வாங்கிக்கலாம். அந்தந்த வேப்பந்தட்டை வேளாண்மை விரிவாக்க மையத்துலேயும் வாலிண்டா வேளாண்மை விரிவாக்க மையத்துலேயும் தேவையான விவசாயிகள் போய் அணுகி வாங்கி கொள்ளலாம். தேவையான மக்காசோளம் இடுபொருள், மக்காசோளம் தேவையான இடுபொருள் அனைத்துமே அவங்க கொடுக்குறாங்க. போய் விவசாயி அணுகி இன்றைக்கி போய் வேப்பந்தட்டை ரெண்டு அலுவலகத்திலும் வாங்கிக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் R. வெங்கடேசன் அவர்களை 09597391464 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.